And this video continuity. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். seth Rollins பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினுக்கு ஆஃபர் ஹிட் பண்ணியிருந்தார், நீ ஸ்மாக்டவுன் பிராண்ட் போ, ஆனால் எங்கள் கூட இரு, அண்ட் உனக்கு நாங்கள் வந்து பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி தருவோன்னு. இப்போ பால் ஹேமன் என்ன சொல்கிறாருன்னா, நீ seth Rollins கூட ஜாயின் பண்ணிக்க, ஜாயின் பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு நாங்கள் ஸ்மாக்டவுன் சைடு வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்கான சான்ஸ் தருவோம். உன்னை ஸ்மாக்டவுனுக்கு போக வச்சு அங்கே உனக்கு அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு. இப்போ ராண்டி ஆர்டனும் ஜான்சனாக மோதிட்டு இருக்காங்கல்ல, இதில் வெற்றி பெறவங்க அடுத்து ஓன் கூட மோதுற மாதிரி நான் பண்ணுவேன், என்ன நம்பு, எங்கள் டீம் பக்கம் வந்துரு அப்படிங்கிற மாதிரி பால் ஹேமன் சொல்கிறாரு. அதாவது எங்கள் கூட வந்துரு, ஆனால் ஸ்மாக்டவுன் பக்கம் போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதை வந்து சாமி ஜெயின் அக்செப்ட் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கு அவர் கொஞ்சம் நான் யோசிச்சுட்டு மெயின் ஈவெண்ட்டில் சொல்கிறேன் இதை பற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நீ எந்த முடிவு எடுத்தாலும் டிஸ்கஸ் பண்ணி முடிவெடு, ஏன்னா இது உன்னுடைய ஃப்யூச்சர். நீ இது வரைக்கும் ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனதில்லை, அதுக்கான கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. அதுவும் ஜான்சனை வீழ்த்தி ரேண்டி ஆர்டனை வீழ்த்தி அப்படின்னா கொஞ்சம் யோசின்னு. கேரிங் கிராஸும் சொல்கிறாரு, நான் பாரு சாமி, இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தேவையில்லாமல் நீ வந்து அதை நாசமாக்கிக்காத, உன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை நீ தக்க வச்சுக்க பார்த்துக்க, இதில் நீ கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. மெயின் ஈவெண்ட் வருது. seth freaky Rollins மற்றும் சாமி சேன் இருவரும் நேருக்கு நேர் நிற்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. Well I am here சாமி, வா நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சாமி சைனும் வராரு. நீ உன் முன்னாடி பாதையில் போகும்போது இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நீ வாழ்க்கையில் கடந்து செஞ்சுருக்க. ஜே ஊசோ உனக்கு துரோகம் பண்ணியிருக்கான், பட் இருந்தாலும் நீ வந்து போன வாரம் ஜே ஊசோ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகும்போது செலிப்ரேட் பண்ண எனக்கும் செலிப்ரேட் இருந்தது. பர்சனலி எனக்கு ஜே ஊசோ பிடிக்கும், ரோமனை தான் பிடிக்காது, பட் ஜே ஊசோ பிடிக்கும். நீ ஏன் கூட வந்துட்டு மேபி உனக்கு நான் வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மட்டும் வாய்ப்பு மட்டும் இல்லை, ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் வாய்ப்பு தரேன். இப்போ நான் இன்னொரு ஆஃபர் தரேன், நீ ஸ்மாக்டவுனுக்கு தான் போகணுன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி ஸ்மாக்டவுனுக்கு போகணுன்னு சொன்னார், இப்போ ஸ்மாக்டவுனுக்கு தான் போகணுன்னு இல்லை, ஏன் கூட நீ ரா கூடயே இருந்துக்க, நான் பார்த்துக்க. நான் உன்கிட்ட பர்சனலி சொல்ல காரணம் என்னென்னா, எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கா உனக்கு தெரியும், அதே மாதிரி எனக்கு முன்னாடியே தகப்பன் நானவர் நீனு. ஒரு தகப்பன் தான் பிள்ளை முன்னாடி ஒரு வேர்ல்டு சாம்பியனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுவான். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் சொல்கிறேன்னு சொல்கிறாரு. அதுக்கு அவர் சொல்கிறார், I am sorry, என்னை மன்னிச்சிரு, நீ எனக்கு ஒரு நல்ல நண்பன் தான், நான் உனக்கு எப்போவுமே ஒரு கடமைப்பட்டவன் தான், பட் ஆனால் இந்த ஆஃபரை என்னால் ஏற்றுக்க முடியாது. டைட்டிலை விட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் தான் முக்கியம். எனக்கு டைட்டில் அப்படிங்கிறது ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் அது கிடைக்கும். அன்னைக்கு நான் ஹெவி வெயிட் சாம்பியனாக என் குழந்தைங்க முன்னாடி நான் வந்து பெருமையாக அதை பற்றி சொல்லுவேன். அதுக்கான நேரம் இது இல்லை அப்படிங்கிற எனக்கு தெரியும். ஆனால் அதுக்காக நான் வந்து இப்போ வந்து மாற மாட்டேன். I'm the right guy now, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிற மாதிரி சாமி சைன் சொல்லிட்டாரு. உடனே அந்த இடத்துல பிரான் பிரேக்கரை வச்சு சரி இன்றைக்கி சாமி சைனுடைய கதையை முடிச்சிடலாம் அப்படின்னு seth Rollins முடிவு பண்ணிட்டார். ஒன்று அவர் பக்கம் இருக்கணும், இல்லட்டா ஒரு சோழி முடிக்கணும். இதுதான் seth Rollins தற்போதைய வேலை போல் இருக்குது. சரி, சாமிக்கும் பிரான் பிரேக்கருக்குமான மேட்ச் ஸ்டார்ட் ஆகி.